அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன், Ritvikasri Construction YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே நெற்களஞ்சியம் சொல்லக்கூடிய தஞ்சாவூர்ல இருந்து தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ போடுறோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர்னாவே ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா இங்க நமக்கு பெரிய கோயில், நம்ம ராஜராஜன் சோழன் கட்டிய பெரிய கோயிலே நம்ம தஞ்சை மண்ணில் பிரம்மாண்டமா இருக்குது. அப்படிப்பட்ட தஞ்சை மண்ணில் இன்னைக்கு குடியிருக்க ஒரு வீடு வேணுமா அப்படிங்கிறதுலதான் இன்னைக்கு நம்ம ஒரு வீடு போட போறோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஃபெமிலியரா நீட்டா குவாலிட்டி வைஸ் சூப்பரா கட்டின வீடு நம்ம இங்க தஞ்சாவூர்ல ஜஸ்ட் 10 நிமிஷம் டிராவல்ல தஞ்சாவூர் பொது பஸ் ஸ்டாண்டு போறக்கூடிய இடத்துல நம்மளோட வீடு இருக்கு. வாங்க அந்த வீட்டை ஃபுல்லா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம இப்ப அந்த வீட்டோட ஃப்ரண்ட்ல தாங்க நிக்கிறோம். நம்ம இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்களேன், எல்லாமே டெக்ஸ்சர் ஒர்க் தான். அதாவது சிம்பிள் டிசைன். நம்ம பண்ற ஒர்க் எல்லாமே இந்த ஏசிபி சீட்லயோ இல்ல வேற ஏதாவது ஒண்ணுலயோ இந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்ஸ்சர் ஒர்க்ல நீட்டா எலிவேஷன் சிம்பிளா பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். இந்த ஒர்க்கை பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாவே டெக்ஸ்சர் ஒர்க், பெயிண்டிங்ல டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உள்ள இது வந்து லேசர் கட்டிங்ல ஜிஐல லேசர் கட்டிங் பேனல் ஒன்று சென்டர்ல வச்சிருக்கோம். உங்களுக்கு நீட்டா வியூ பாத்தீங்கன்னா தெரியும். எலிவேஷனுமே பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டிசைனு. கேட்டுமே பாத்தீங்கன்னா Car parking கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சிம்பிள் பாக்ஸ் செக்ஷன், அதாவது ஒரு 1.5க்கு 2 1.5க்கு 2ங்கிற பைப் செக்ஷன்ல உங்களுக்கு சிம்பிளா டிசைன்ல போட்டு கொடுத்துருக்கோம். வீட்டோட எலிவேஷன் எல்லாம் பாருங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னா 10 நிமிஷம் டிராவல் டைம், தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டு. அதாவது நீங்க மெயின் பிளேஸ், அதாவது இந்த கேட்டட் கம்யூனிட்டில உள்ள நுழைஞ்சோடனே முதல் வீடா நம்ம வீடா தான் இருக்கும். அப்படிப்பட்ட பிளேம் லொகேஷன்ல தான் நம்ம இந்த வீடு பண்ணியிருக்கோம். நீங்க என்ட்ரன்ஸ் ஃபுல்லாவே பார்க்கலாமே. இந்த எலிவேஷன் ஒர்க் பாருங்க, நீட்டா இருக்கும். அதே மாதிரி காம்பவுண்ட் வால் கேட்டுமே உங்களுக்கு பக்காவா எம்எஸ் பாக்ஸ் செக்ஷன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். நீங்க எலிவேஷன் ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. எலிவேஷன் ஃபுல்லா பார்த்து நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க என்ன, நம்ம ரோடு வித்து வந்து 33 அடி ரோடு வித்து. அந்த 33 ரோடு வித்துல இருந்து ஆல்மோஸ்ட் நம்ம கார் பார்க்கிங்கே ஒரு 1.5 ஃபீட் ரைஸ் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம் நமக்கு பேஸ்மெண்ட். இதுல Car parking பாத்தீங்கன்னா ஒரு 12க்கு 14ங்கிற சைஸ்ல பக்காவான Car parking. ஒரு கிறிஸ்டா கார் நிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நீட்டா இந்த இடத்துல நிறுத்தலாம். அந்த அளவுக்கான ஒரு Car parking, நல்லா ஒய்டான Car parking. கீழே Car parking tail பாத்தீங்கன்னாலும் நல்லா யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வீட்டுக்கு நமக்கு இபி லைன் கொடுத்துருக்கோம். இபி லைன் ஃப்ரண்ட் கார் பார்க்கிங்கிட்டே வந்து கொடுத்துருக்காங்க மெயின். அதாவது இங்க வந்து 3 பேஸ் சப்ளை லைன் போயிட்டு இருக்கு. நம்ம சிங்கிள் பேஸ் லைன் இங்க வரைக்கும் மாத்தி வச்சிருக்கோம். இப்ப 3 பேஸ் வேணாலும் மாத்தினா மாத்திக்கலாம். இந்த வீடு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் பேசிங்ல உள்ள வீடு. அதாவது ஈஸ்ட் பேசிங்ல, அதாவது நார்த் ஈஸ்ட் ஓபன் பண்ற மாதிரி, அதாவது வாஸ்துப்படி நார்த் ஈஸ்ட் ஓபன்ல உங்களுக்கு ஆப்டா அமைஞ்ச ஒரு வீடு. இந்த சைட்ல போர் போட்டிருக்கோம், பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஈசானிய முறையில போர் வந்து இங்க போர் போட்டிருக்கோம். போர் வந்து இங்க வாட்டர் டேபிள் வந்து ஒரு 200 ஃபீட்லயே வாட்டர் டேபிள் இருக்கு. இங்க ஆல்மோஸ்ட் நமக்கு இங்க வந்து ஒரு 400 ஃபீட் போர் போட்டிருக்கோம். இங்க நம்ம தண்ணி இங்க நல்லா ஈல்டு அச்சா சுத்தி வீடு கட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு தண்ணி ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடியே ப்ரிவெண்டா ஒரு 400 அடிக்கு தண்ணி போர் போட்டிருக்காங்க. வீடு Car parking பார்த்திருப்பீங்க. அதாவது அடுத்து வீட்டுக்கு நுழையிற இடத்துல ஒரு சேஃப்டி கேட்டு, அதாவது கார் பார்க்கிங்க்கு ஒரு எம்எஸ் பாக்ஸ் செக்ஷன் போட்ட மாதிரி இங்க ஒரு ஆங்கிள் கேட்டு உங்களுக்கு சேஃப்டி கேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நீங்க உள்ள போறதுக்கு பிளஸ் இன்னொரு ஒரு 1.5 ஃபீட், அதாவது நீங்க நேச்சுரல் கிரவுண்ட்ல இருந்து ஒரு 3 அடிக்கு மேலேயே உங்களுக்கு பேஸ்மெண்ட் ஏறிடுச்சு. அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் ஏற்றிருக்காங்க வீட்டுல. நீங்க வுட், அதாவது மெயின் டோர் பாத்தீங்கன்னாவே தெரியும், டீக் வுட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, எல்லாமே ஃப்ரேம். அதாவது ஒரு 5 இன்ச்சு கார்னர்ல 5 இன்ச்சு திக்னஸ்ல ஒரு பீடிங் பாக்ஸ் போட்டு 5க்கு 4 சைஸ்ல ஃப்ரேம் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது சொன்னேன், ஆல்மோஸ்ட் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு 5க்கு 4 திக்னஸ்ல ஃப்ரேம் வுட் ஃப்ரேம் போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணிருக்காங்க. நீங்க டோர் டிசைனையும் பார்க்கலாம். ஒரு லாக் சிஸ்டத்தோட உங்களுக்கு ஆன்டிக் பினிஷ்ல நீட்டா உங்களுக்கு டீக் வுட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்ல நீட்டா பண்ணியிருப்பாங்க. அப்படியே நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஹால், ஒரு பெரிய சைஸ் ஹால், அதாவது 12க்கு 14 அந்த சைஸ்ல ஒரு பெரிய ஹால். டைல்ஸ்மே பாத்தீங்கன்னா இத்தாலிக் டைல்ஸ். ஆக்சுவலா இந்த வீட்டுல நம்ம யூஸ் பண்ணிருக்க எல்லா மெட்டீரியலுமே நல்லா பிராண்டட் வைஸ், அதாவது வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்க ஸ்டீலா இருக்கட்டும், ஸ்டீல் வந்து அம்மன் டிஆர் ஸ்டீல் யூஸ் பண்ணிருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீட்டுக்கு முழுக்க முழுக்க ஆத்து மண், அதாவது ரிவர் சாண்ட்ல கட்டியிருக்க வீடு, அதாவது எம் சாண்ட்ல கட்டல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்து மண்ணுல கட்டின வீடு. இது ஹால் சைஸ் பாத்தீங்கன்னா 12க்கு 14ங்கிற ஹால் சைஸ். இதுல வந்து நீங்க சாமி போட்டோஸ் வைக்கிற மாதிரி இல்ல ஏதோ சம்திங் ஷோகேஸ் மாதிரி யூஸ் பண்றதுக்கு ஒரு தனியா ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஹால் உங்களுக்கு தெரியும். ஹால்ல உங்களுக்கு வெண்டிலேஷன் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜன்னல், ஒரு 3க்கு 4ங்கிற சைஸ்ல ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
இப்ப அந்த ஹாலுக்கு உங்களுக்கு இந்த சைஸ் சொல்லிட்டு 3க்கு 4 சைஸ்ல ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு டோட்டல் டிபி பாக்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது மெயின் கண்ட்ரோல் இங்க வந்துருச்சு. வீட்டை ஹால் பாத்துட்டீங்க. இந்த வீடு வந்து 2 பெட்ரூம் உள்ள வீடு, ஈஸ்ட் சைடு ஃபேசிங் உள்ள வீடு. ஆக்சுவலா இந்த வீட்டுக்கு ஈஸ்ட் சைடு ஃபேசிங் வந்ததுனால இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் போக முடிஞ்சுச்சு. அதாவது கிச்சனுக்கு செகண்ட் ஆப்ஷன் கிச்சன் இந்த சைடு வச்சிருக்கோம். ஆக்சுவலா இந்த வீட்டுக்கு ஹாலுக்கு நீங்க ஏசி பாயிண்ட் போட்டீங்கன்னா ஃபுல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி, அதனால கிச்சனுக்கு க்ளோஸ் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். டோருமே பாத்தீங்கன்னா எல்லாமே பிளஸ் டோர் போட்டிருக்கோம். வுட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே டீக், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல ஃப்ரேம் பண்ணி பிளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா கிச்சன், அதாவது செகண்ட் ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். செகண்ட் ஆப்ஷன்ல கிச்சன் வந்து நார்த் வெஸ்ட் கார்னர்ல வந்துரும். நார்த் வெஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷன்ல கிச்சன் கொண்டு வந்திருக்கோம். கிச்சனோட சைஸுமே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பிராடான சைஸ், அதாவது 10க்கு 10ங்கிற சைஸ்ல அதே சேம் இத்தாலி டைல்ல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் வந்து டேபிள் டாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேலக்ஸி கிரானைட், அதாவது பிளாக் கிரானைட் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஈஸ்ட் பேஸ் சமைக்கிறதுனால இங்க கிச்சன் ஸ்டவ் வச்சுக்கிற மாதிரி இங்கேயும் தனியா ஒரு இது கொடுத்துருக்கோம். சிலிண்டர் வச்சுக்கிற ஸ்பேஸ், சிலிண்டர் ஹோல்ஸ், உங்களுக்கு கீழே மாடுலர் கிச்சன் பண்ணக்கூடிய எல்லா கபோர்டிங் இருக்கு, எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். செல்ஃப் முனக்கொண்டு டைல்ஸுமே ஒரு 4 ஃபீட்டுக்கு ஒரு ஆயில் பீசஸ் இல்லாம கிளீன் பண்றதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பண்ணிருக்க எஸ்எஸ் இது பாத்தீங்கன்னா சிங்க்கு ஒரு 2க்கு 4, அதாவது 24க்கு 18 இன்ச்சு சைஸ்ல ஒரு ஆண்டு நல்ல ஒரு சூப்பர் பினிஷிங்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல நீங்க வெஜிடபிள்ஸ் கிளீன் பண்ணணும்னா கூட அந்த ட்ரே முதற்கொண்டு இதுல யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது வீட்டுல கிச்சன்ல உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ்ல ஃப்ரிட்ஜ் இது எல்லாமே வைக்கிற மாதிரி, அங்க வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி எல்லா ப்ரொவிஷனுமே இங்க நீட்டா கொடுத்துருக்காங்க. சைஸ் அந்த அளவுக்கு நல்லா ஒரு 10க்கு 10ங்கிற சைஸ்ல நீங்க இதுல நீங்க மாடுலர் கிச்சன் நாளைக்கு யூஸ் பண்ணா கூட நீங்க இதுல வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டா பண்ணியிருக்கோம். மேல லாஃப்ட் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம வீட்டுல வந்து வெண்டிலேஷன் பர்பஸ் கம்பல்சரி வேணும். ஆக்சுவலா நமக்கு கரண்ட் இல்ல அந்த மாதிரி டைம்ல நமக்கு வெண்டிலேஷன் இல்லைன்னா நம்ம வீட்டுல லைவ் பண்றதுக்கே ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவோம். ஆக்சுவலா நம்ம வீட்டு ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கனால நமக்கு த்ரூ அவுட் என்டர் ஏர் வந்து வெளில போறதுக்காக என்ட்ரன்ஸ் எங்க வச்சிருக்கோமோ அதுக்கு 2 இயர்ஸ் இங்க நம்ம கொல்லக்கரை வாசலுமே வச்சிருக்கோம். நீங்க கொல்லக்கரை வாசல் பாத்தீங்கன்னா தெரியும்.
கொல்லப்புறத்துக்கு போறதுக்கு ஒரு வாசலுக்கு சேஃப்டி கேட்டு, பின்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு, இங்க ஒரு டோரு. அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு இங்க கிச்சன்லயும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும், சேஃப்டி கேட்டு வெளில பேக்ல சேஃப்டி கேட்டும் நீட்டா கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டுக்கு வந்து வெளியில ஒரு 2 அடி அகலத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கு 2 அடி அகலத்துல நல்லா வெளியில காத்து புழக்கத்துக்கும் வீட்டோட புழக்கத்துக்கும் நல்லா ஒரு 2 அடிக்கு நல்லா ஒரு சுத்தி வீட்டை சுத்தி இடமும் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போறோம். அதாவது வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே ஈஸ்ட் பேசிங் வாசல். நமக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா நமக்கு குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல குபேர மூலை, அந்த மூலையில வந்து நமக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வச்சிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் டோரை வேணும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபிளஷ் டோர்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு 12க்கு 14ங்கிற சைஸ்ல உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் நீட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. சேம் இத்தான டைல், 4க்கு 2 டைல். இங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா 4க்கு 2 டைல் போட்டிருப்பாங்க. அதாவது 2க்கு 2 போடாம எல்லாமே 4க்கு 2 டைல்ல நாங்க நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் லாஃப்ட் ஒர்க்கு நீட்டா எல் ஷேப்ல லாஃப்ட் ஒர்க்கும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்குமே வெண்டிலேஷன் பர்பஸ்க்கு நார்த் அண்ட் சவுத் டைரக்ஷன்லயுமே, சாரி வெஸ்ட் அண்ட் சவுத் டைரக்ஷனுமே ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கோம். அதாவது நல்லா ஒரு 3க்கு 4ங்கிற சைஸ்ல நீட்டா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கோம் வெண்டிலேஷன் பர்பஸுக்கு. இதுல மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பிராண்டா ஒரு 3க்கு 7ங்கிற சைஸ்ல நல்லா நீட்டா இருக்கு. இதுல வந்து சிங்கிள் டைவர்டர் போட்டு சவராமோட நீட்டா பண்ணியிருக்கோம். வித் கேசர் பாயிண்ட் உனக்கு கொடுத்து வச்சிருக்கோம். இந்த வீட்டுல வந்து எல்லாமே WC closet தான். உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் தான் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஜான்சன் பிராண்டட் மெட்டீரியல்ல உங்களுக்கு ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா இருக்கட்டும், உங்களுக்கு கம்பியா இருக்கட்டும், மெட்டீரியல் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப ஹால்ல இதுக்கு இந்த ஏரியா பாத்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாவே இது பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம ஹால்ல செகண்டரி பெட்ரூம் போறது பாத்தீங்கன்னா சேம் அதே, அதாவது நார்த் சாரி சவுத் ஈஸ்ட் கார்னர்ல செகண்ட் பெட்ரூம். இது வந்து சில்ட்ரன்ஸ் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த பெட்ரூம். இந்த சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 அந்த சைஸ்ல நீட்டா பண்ணியிருக்கோம். இதுலயுமே ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதாவது 10க்கு 10 ரூம்லயுமே ரெண்டு ஜன்னல் உங்களுக்கு வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு ஜன்னல் கொடுத்து இதுவே லாஃப்ட், கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்ல ஒரு டாய்லெட்டும் இதுல பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. அதாவது ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு யூனிக்கா நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுல ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்ரூமா இருக்கட்டும், ஒவ்வொரு ஹாலா இருக்கட்டும், ஒவ்வொன்றுலயுமே மூணு வால் ஒரு கலராகவும் ஒரு வால் வந்து ஒரு கலராகவும் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இன்னைக்குள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல நம்ம பெயிண்ட் வந்து பெட்ரூம்ல மட்டும்தான் அது மாதிரி பண்ணுவோம். இங்க ஹால் முனக்கொண்டு அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. நீங்க வீடியோல வாக் த்ரூல பாருங்க, நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க. பெயிண்டிங் ஒர்க்கு நீட்டா அடாப்டா பண்ணியிருப்போம். அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு உங்க டாய்லெட், அதாவது டாய்லெட் அதாவது ஸ்லெட்ஜ் ஒர்க்கு மட்டும் தனியா செப்டி டேங்க் வர மாதிரி இங்க செப்டி டேங்க் அவுட்டர்ல பண்ணியிருக்கோம். அதாவது வாஸ்துப்படி நார்த் வெஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு நான் வாஸ்துப்படி செப்டி டேங்க் இங்க பண்ணியிருக்காங்க. இங்க செப்டி டேங்க் வந்து உங்களுக்கு ஸ்லெட்ஜ் ஒர்க் மட்டும் வர மாதிரியும், இன்னொன்னு நீங்க கிச்சன்ல யூஸ் பண்ற வேஸ்ட் எல்லாமே தனியா அதுக்கு ஒரு தனி சோக் பீட்டாவும், குளிக்கிறது அதாவது பாத்ரூம்ல யூஸ் பண்ற தண்ணி வாட்டர் வந்து தனியா ஒரு கலெக்ஷன் பீட்டா அதுக்கு ஒரு சோக் பீட்டு சவுத்தர்ன் சைட்ல பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னு செப்பரேட்டா பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு செப்டி டேங்க் நாளைக்கு ஃபியூச்சர்ல சீக்கிரமா நம்ப கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு கிச்சனோட வேஸ்ட், பாத்ரூமோட வேஸ்ட் தனியா பிரிச்சு டாய்லெட்டோட வேஸ்ட் மட்டும் செப்டி டேங்க்ல கொண்டு வர மாதிரி இங்க சிஸ்டமேட்டிக் பண்ணிருக்காங்க. அது இந்த வீட்டுல பண்ணிருக்க ஒரு நீட்டான ஒர்க்கு நம்ம நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டுக்கு மேல போற படிக்கட்டை தான் பாக்குறீங்க. அதாவது வீட்டுக்கு அவுட்டர்லயே நமக்கு மேல போற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு ஒரு படிக்கட்டு வெளில கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல மிட்லாண்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்ட்ரைட்ல ஸ்டெப்ஸ் ஆக்சுவலா அது ஏழு கால் வலிக்க கூடாதுங்கிறதுக்காக நடுவில் வந்து மிட்லாண்டிங் கொடுத்து உங்களுக்கு ஸ்டெப்ஸ் நீட்டா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஃபுல்லாவே டெரகோட்டா பெயிண்ட் உங்களுக்கு டெரஸ்ல ஃபுல்லா பண்ணிருக்காங்க. ஸ்டெப்ஸா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே டெரகோட்டா பெயிண்ட் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா இந்த வீட்டோட டேங்க், அதாவது குபேர மூலையில ஒரு 1000 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு உங்களுக்கு டேங்க் வந்து உயரமா வச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வர எல்லா தண்ணியும் நமக்கு பாத்ரூம், கிச்சன் எல்லாத்துக்குமே டேங்க்ல இருந்து தண்ணி வர மாதிரி இங்க வச்சிருக்காங்க. இந்த வீட்டுல மொட்டை மாடில உங்களுக்கு துணி காய வைக்கிறதுக்கு கொடி கம்புமே பில்டா பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல வீடு நீங்க ரைஸ் பண்ணுறதுக்கு கம்மி காலமும் போட்டு வச்சிருக்கோம். அதுக்கு நீங்க வீட்டுல நாளைக்கு இன்னொரு ஃப்ளோர் ஏத்தணும், இல்ல அடுத்த நாள் இன்னொரு 2 ஃப்ளோர்ஸ் ஏத்தனா கூட இதுக்கு பேஸ்மெண்ட்டும் நீட்டாகவும், பேஸ்மெண்டா இருக்கட்டும் ஃபவுண்டேஷனா இருக்கட்டும் நீட்டா பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே 12 mm ராடு Amman TRY கம்பி தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
வீட்டுல ரெயின் வாட்டர் மேல வந்து எங்கேயும் ஸ்டாக் ஆகுது, ஸ்டோப் அப்படியே நிற்க கூடாதுங்கிறதுக்காக வாட்டம் வந்து பர்ஃபெக்டா டெரஸ்ல ரெண்டு ஃப்ளோவா பிரிச்சு இங்கிட்ட ஒரு வாட்டமாவும் அங்கிட்டு பிரிச்சு அங்கிட்டு ஒரு வாட்டமும் கொடுத்துருக்காங்க. மேல மழை தண்ணி எங்கேயும் நிக்காத அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டம்மி காலம் சொல்லியிருக்கேன், உங்களை சுத்தி காம்பவுண்ட் வால்ல சுத்தி டம்மி காலம் பண்ணி நீட்டாவே பண்ணியிருக்கோம். அந்த என்டையர் ஏரியாவையும் சுத்தி பாருங்களேன். இந்த லேஅவுட்டுக்குள்ள ஒரு வீடு ஆல்மோஸ்ட் நமக்கு இருக்கு. நீங்க பின்னாடி ஆப்போசிட்லயும் ஒரு வீடு இன்னைக்கு இருக்கு. சுத்தி விவசாயம் பண்ணி ஒரு அட்மாஸ்பியர், ஒரு சூப்பர் அட்மாஸ்பியர்ல அருமையா அமைஞ்ச ஒரு லே அவுட்டுக்குள்ள நம்மளோட வீடு இங்க அமைஞ்சிருக்கு. அதுதாங்க இதுல வந்து ஒரு பிளஸ். என்னங்க அந்த வீட்டை ஃபுல்லாவே நீங்க வாக் த்ரூல பார்த்திருப்பீங்க. நம்ம பண்ண கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த அளவுக்கு அடாப்டா இருக்குங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலா இதுல பண்ணியிருக்க ஒர்க் பாத்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டி வைஸ் நீட்டா பண்ணியிருக்கோம். மெட்டீரியலா இருக்கட்டும். இந்த வீட்டுல இன்னொரு பிளஸ் என்னன்னா சுத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவர் சாண்ட்ல கட்டின ஒரு வீடு. அதாவது பேஸ்மெண்ட் ஃபில்லிங்கா இருக்கட்டும், உங்களுக்கு கட்டடம் கட்டுறதா இருக்கட்டும், இல்ல பிளாஸ்டிங் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே ரிவர் சாண்ட்ல கம்ப்ளீட்டா பண்ண ஒர்க்கு இந்த வீட்டுல. இந்த வீட்டுல நம்ம பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே சொல்லியிருக்கேன். அம்மன் டிஆர்ஒய் கம்பியா இருக்கட்டும், 4க்கு 2 எத்தனை டைலா இருக்கட்டும், உள்ள போட்டிருக்க கிச்சன் டாப்பா இருக்கட்டும், பண்ணிருக்க எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு எல்லாமே பூவரசு மரம், தீக்கூட்டு, அதாவது தீக்கூட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நம்ம பண்ணிருக்க டோர் ஃப்ரேமு எல்லாமே நீட்டா, எல்லா ஃப்ரேமுமே உங்களுக்கு உட்டன் ஃப்ரேம்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அலுமினியமோ இல்ல யூபிசி விண்டோவோ எதுவுமே பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சன், அதாவது டாய்லெட்டோட வெண்டிலேஷன் விண்டோ முனக்கொண்டு நம்ம உட்டன் ஃப்ரேம்ல தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க பண்ணிருக்க, அதாவது நம்ம ஜன்னலோட கிளாஸ் பாத்தீங்கன்னா கூட தெரியும். அதாவது நம்ம சட்டுக்கு போட்ட கிளாஸ் முனக்கொண்டு பின்னட் கிளாஸ் தான் போட்டிருப்போம். வீடியோ நீங்க நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். பின்னட் கிளாஸ் உள்ள பண்ணியிருக்க ஒர்க்கு எல்லாமே. அதே மாதிரி நம்ம வெளில lock and system, safety gate, முன்னாடி பின்னாடி சேஃப்டி கேட்டு, Car parking, உள்ள போட்டிருக்க அதாவது ஸ்லெட்ஜ் வாட்டர் வந்து ரொம்ப அதிகமா நம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக செப்பரேட்டா பிரிச்ச விதம் எல்லாமே நீட்டா பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வீடு எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கிற அந்த ரோடு பாத்தீங்கன்னா கரெக்டா புதுக்கோட்டை ரோட்ல இருந்து தஞ்சாவூர் வல்லம் போற திருக்கானூர் வழியா போற அந்த மெயின் ரோட்ல தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுல இருந்து Thanjavur new bus stand just 7 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி கலெக்டர் ஆபீஸும் அதே 6 to 7 கிலோமீட்டர்ஸ்ல நியூ தஞ்சாவூர் கலெக்டர் ஆபீஸும் அமைஞ்சிருக்குங்க. இப்ப நம்ம இந்த ரோடை வந்து சொல்லிட்டோம் உங்களுக்கு. கரெக்டா வல்லத்துக்கு இங்க இருந்து வல்லம் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்லயே வல்லம் போயிடலாம். அதே மாதிரி இங்க இருந்து கரெக்டா ஒரு 2 கிலோமீட்டர்ல இப்ப தஞ்சாவூர்ல ஏர்போர்ட், அதாவது இந்த ஏர்போர்ட் வரதா சொல்லியிருக்காங்க. அது இங்க இருந்து 2 கிலோமீட்டர்லயே இருக்கு. ஆக்சுவலா இங்க நம்ம வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டர்லயே சென்ட் ஜோசப் காலேஜ் இருக்கு ஆக்சுவலா. அதே மாதிரி இங்க நீங்க தஞ்சாவூர் வல்லம் போயிட்டீங்கன்னா பெரியார் மணியம்மை காலேஜா இருக்கட்டும், அதை தாண்டி போனீங்கன்னா சாஸ்தா காலேஜா இருக்கட்டும், எல்லாமே நியரஸ்ட் நமக்கு இங்க இடத்துல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்க இருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்லயே கேந்திரியா வித்யாலயா ஸ்கூல், ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இங்க அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த சைட்ல சுத்தி உங்களுக்கு எல்லாமே ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், கோயில், டெம்பிள் எல்லாமே உங்களுக்கு, அதாவது இங்க இருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் தஞ்சாவூர் பெரிய கோயிலே வந்துருங்க. அப்படிப்பட்ட ஒரு நீட்டான இடத்துல தான் நம்ம இந்த வீடு கட்டியிருக்கோம். சைட்ல கேட்டட் கம்யூனிட்டில இந்த சைட் வந்து DTCP RERA அப்ரூவலோட நீட்டா அமைஞ்ச ஒரு லே அவுட். அந்த லே அவுட்ல நம்ம வீடு கட்டியிருக்கோம். நம்ம லே அவுட்லயே வீடும் இருக்குது. லே அவுட்ல உங்களுக்கு ஃபுல்லா வாட்டர் சப்ளை லைன்ல இருந்து எல்லாமே இன்பில்டாவே பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த லே அவுட் போட்டவங்க. அதனால அந்த வீடு நல்லா அடாப்டா இருக்கும். இந்த வீட்டை பத்தி டீடைல்ஸ் உங்களுக்கு எதுவும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி நீங்க வீடு கட்டணும், வீடு சம்பந்தமா ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நம்ம ரித்விகாஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏன்டா நீங்க கேட்கலாம். நம்ம இப்ப புதுசா வீடு கன்ஸ்ட்ரக்ஷனு, ஷோரூமு, அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஓன்றாவோ இல்ல வீடு வீட்டு மனை சம்பந்தமாவோ ஏதாவது டீடைல்ஸ் உங்களுக்கு கலெக்ட் பண்ணணும், என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் இல்லைனாலும் என்னோட டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.